Riya creation நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வருடத்தின் ஆடி மாதம் 3ஆம் வெள்ளிக்கிழமை. இந்த நாள் பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள் தான் வரும். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா செல்வ செழிப்போட நிம்மதியாக நினைத்த வாழ்க்கை வாழி ஆடம்பரமாக ஒரு லக்ஸரி லைஃப் நம்ம வாழ்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, 3 பேப்பர் எடுத்துக்கோங்க. 3 பேப்பர் எடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய sketch pen, marker, glitter pen எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் இப்போ நான் காட்டியிருக்க வீனஸ் ஸ்டார், இந்த சிம்பிளுக்கான பேர் வந்து வீனஸ் ஸ்டார். இதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது எப்படி கொடுத்துருக்கேனோ அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து சுக்கிரனுக்கான ஒரு குறியீடுன்னே நம்ம சொல்லலாம். இந்த குறியீடை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இதை வந்து சுக்கிரஹோரையில் தான் நம்ம பண்ணணும். சுக்கிரஹோரை எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் காலை 6 மணிலேருந்து 7 மணி, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி, இரவு 8 மணிலேருந்து 9 மணி. அந்த சிம்பிளை வரைஞ்சதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நீங்கள் பக்கத்தில் எழுதிக்கோங்க. என்ன மந்திரம்னா, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கோமதியே நமக. ஓம் I'm he ஹ்ரீம் ஸ்ரீம் கோமதியே நமக. இதை எழுதிக்கோங்க. இதை எழுதி இது பக்கத்துலேயே வந்து இன்னொரு அந்த மகாலட்சுமி தாயாருடைய மந்திரத்தை தரேன். அந்த மந்திரத்தையும் நீங்கள் பக்கத்துலேயே எழுதிக்கோங்க. அந்த மந்திரத்தையும் நீங்கள் பக்கத்தில் எழுதிட்டு 6 டைம் நீங்கள் 2 மந்திரமும் சொல்லணும். இந்த மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுக்ரமூர்த்தி சுபம் மிக ஈவாய், வக்ரமின்றி வரமித் தருவாய், வெள்ளி சுக்ர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. சுக்ரமூர்த்தி சுபம் மிக ஈவாய், வக்ரமின்றி வரமித் தருவாய், வெள்ளி சுக்ர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. இதை வந்து நீங்கள் பூஜை அறைக்கு முன்னாடி உட்காந்து விளக்கு ஏற்றி, மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு விளக்கு ஏற்றி அது முன்னாடி உட்காந்து நீங்கள் இதை எழுதிட்டு இதை உங்கள் 2 கையால் நீங்கள் இந்த பேப்பரை மூடி மகாலட்சுமி தாயார்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் அங்கே வச்சுட்டு நீங்கள் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு வந்து அந்த 1 மணி நேரம் சுக்கிர ஹோரையில் நீங்கள் பண்ணுற அந்த டைமில் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறம் போய் நீங்கள் அந்த பேப்பரை எடுத்து ஒரு பேப்பர் வந்து உங்கள் பர்ஸில் வச்சுருங்க. இன்னொரு பேப்பரை வந்து நீங்கள் பீரோவில் உங்களுடைய நகை பணம் இதெல்லாம் வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சுருங்க. இன்னொரு பேப்பர் வந்து சர்க்கரை டப்பா இருக்கு இல்லையா, அந்த சர்க்கரை டப்பாவில் பிளாஸ்டிக்லையோ இல்லை நீங்கள் எப்படி சேஃப்டி பண்ணி வைக்கிறீங்களோ அந்த மாதிரி சேஃப்டி பண்ணி அதுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் டெய்லி காலையில் வந்து இதை எடுத்து 6 6 முறை இந்த 2 மந்திரத்தையும் சொல்லிகிட்டே வாங்க. ஒரு வருடம் முழுவதும் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் சங்கடமும் இல்லாமல் நினைத்து ஆனால் அருமையான ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு உதவி செய்யும். நீங்கள் இந்த வீடியோவை இதே மாதிரி பயனுள்ள வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. இதுதான் நான் என்னோடய வீடியோவில் நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பேசி போடுறேன். அதனால் ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் என்னை மன்னிச்சிக்கோங்க. எனக்கு உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். என்னோடய சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி எனக்கு நல்லா சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன்.